எங்கள் கட்சியினுடைய மாநில செயலாளர் tholar மனோகரன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
மதிப்பிற்குரிய தோழர்களே, நண்பர்களே, இல்லை உரை இல்லை, ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம சரியாக நமக்கு கொடுக்கப்பட்ட நேரம்ன்றது 6 மணிலிருந்து 10 மணி. நம்ம ஒரு 10 நிமிடத்திற்கு முன்பாகவே முடித்தாதான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு ஆக்சுவலாக நான் நன்றி தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு விஷயம் என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வந்த பின்பு எனக்கு தெரிந்து சென்னையில கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா நமக்கு சென்னையில கூட தெரியாது. இந்த பகுதியில நாடாளுமன்ற தேர்தல் அறிவித்தவுடன் நடத்துகின்ற முதல் பொதுக்கூட்டம் இதுதான் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு குறிப்பாக இந்த பகுதியினுடைய தோழர்களுக்கும் சென்னை மாவட்ட செயலாளர் உட்பட மாவட்ட குழு தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டிய கடமை இருக்கின்றது. அடுத்து இந்த கூட்டம் நடைபெறுவதற்கு மிக அடிப்படையான காரணமாக இருப்பது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய, ஏன்னா நம்ம எல்லாமே இந்த பகுதியில தான் முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடைகள்ல தான் நம்ம வசூல் செஞ்சோம். வசூல் செஞ்சுதான் இந்த கூட்டம் நடத்தியிருக்கோம் வந்து. ஆனா நிறைய பேர் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், பெரும்பாலான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பு தருவது என்பது பெரிய பெரிய நிறுவனங்கள்ல, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் அல்ல, சாதாரண சிறு குறு தொழில்கள் செய்யக்கூடிய, சிறு பற்றை தொழில்கள் செய்யக்கூடிய நிறுவனங்கள் தான் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்குகின்றது. ஆனால் இன்று அரசு, குறிப்பாக இன்று இருக்கக்கூடிய அரசுகள் முழுக்க முழுக்க GST கொண்டு வந்து இன்னைக்கு முழுக்க சிறு குறு தொழில்களை அழித்து கொண்டு வருகின்றது. உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் பகுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 1000 ஒரு தொழில்கள் நடந்து கொண்டிருந்தால் இன்னைக்கு வந்து ஒரு 100 கூட நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு தருவது இது போன்ற சிறு சிறு கடைகள், வணிக நிறுவனங்கள் அவர்கள் தான். இந்த கூட்டம் நடத்துவதற்கு கூட அவங்க தான் காரணமாக இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு நமக்கு நம்முடைய நன்றியை சொல்ல வேண்டிய தேவையும் அவசியம் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாள் கழிச்சு நம்முடைய இந்த பகுதியை சேர்ந்த நம்முடைய தோழர், குறிப்பாக தமிழ்நாடு புரட்சிகர தொழிலாளர் சங்கத்தை சேர்ந்த தோழர் இங்கே உரையாற்றியிருக்கிறார். ஏனென்றால் இன்றைக்கு தொழிற்சங்கம் என்பது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. லட்சக்கணக்கான மக்களை அணிதிரட்ட வேண்டிய தேவையும் அவசியம் இருக்கிறது.
இன்னைக்கு எப்படி விவசாயிகள் வந்து அவர்களுக்கு எதிராக கொண்டு வந்த சட்டத்தை கடுமையாக எதிர்த்து போராடினார்களோ அது போன்று அனைத்து தொழிலாளர்களையும் இணைத்துக் கொண்டு இவர்கள் கொண்டு வந்த இந்த தொகுப்பு தொழிலாளர்களுக்கு எதிரான இந்த தொகுப்பு சட்டங்களை எதிர்த்து போராட வேண்டிய தேவையும் அவசியம் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தோழருக்கு நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். ஏற்கனவே தோழர் எங்களுடைய மாவட்ட செயலர் சொன்னது போல எங்களுடைய குறிப்பாக அனைத்து இந்திய புரட்சிகர பெண்கள் அமைப்பை சேர்ந்த தோழர் வந்து தொடர்ந்து எங்களுடைய கட்சிக்கும் பல்வேறு வேலைகளிலும் உறுதுணையாக இருந்தார். அவருக்கு நன்றி சொல்ல தேவை இருக்கிறது. அது மட்டுமல்ல, எங்களுடைய குறிப்பாக தோழர் பல்வேறு தோழர்கள் இருந்தா கூட இரண்டு மிக முக்கியமான தோழர்களை வந்து குறிப்பாக எங்களுடைய ஆப்பா பாலசுப்ரமணியம், அதே மாதிரி எங்களுடைய வீர தமிழிசை தமிழ் தேசிய தமிழர் அவர்களுக்கு நாங்கள் தனிப்பட்ட முறையில் என்னுடைய நன்றியை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஏன்னா இந்த பொதுக்கூட்டத்தில் பல்வேறு தோழர்கள் வேலை செய்திருக்கின்றாலும் கூட அவருடைய வேலை என்பது பெரும் முக்கியமான பங்காற்றிருக்கிறார்கள். அதே போன்று தோழர் யமன் அவர்கள் எங்களுடைய திருவள்ளூர் மாவட்ட அமைப்பாளர் வந்திருக்கிறார். அவர் பல்வேறு நண்பர்களுடன் தோழர்களுடன் அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறார். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போன்று எங்களுடைய விழுப்புரம் மாவட்டத்தினுடைய அமைப்பு செயலாளர் அவர்களும் தோழர் செண்பகவல்லி அவர்களும், அதே மாதிரி எங்களுடைய கடலூருடைய மாவட்ட அமைப்பு செயலாளர் தோழர் கடலூரிலிருந்து வந்திருக்கிறார். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்ல வேண்டிய தேவை அவசியம் இருக்கிறது. அதை விட மிக முக்கியமாக எப்பொழுதுமே புரட்சிகர இயக்கங்களுக்கு தொடர்ந்து உறுதுணையாக இருக்கக்கூடிய எங்கள் அன்பிற்கினிய தோழர் மரிய சூசை அவர்கள் இந்த பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு மிக முக்கியமான தோழர்களில் அவர் முக்கியமான தோழர் என்பதை நான் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. அவருக்கு என்னுடைய நன்றி சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. அவருடைய நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். மதிப்பிற்குரிய தோழர்களே, இரண்டே இரண்டு விஷயங்கள் தான் குறிப்பாக சொல்ல வேண்டியிருக்கு. ஒண்ணு வந்து என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃப்ரண்ட் லைன்ல ஒரு கட்டுரை வந்திருக்கு. அந்த கட்டுரையில என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்தியாவிலேயே உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலேயே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, உலகத்திலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நாடு 2014 பிறகு, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பின்பு உலகத்திலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடு என்ற முதன்மை வைக்கக்கூடிய நாடு இந்தியாவாக தான் இருக்குது. கடந்த ஃப்ரண்ட் லைன்ல ஒரு கட்டுரை வந்திருக்கு. அந்த கட்டுரையில வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி மாநில கட்சிகளாக இருக்கின்றதோ, எந்த மாநிலங்களிலெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிறதோ, இது நான் சொல்லல, ஃப்ரண்ட் லைன்ல வந்த கட்டுரையை படிங்க. தலித் மக்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகமாக தோழர்கள் அனைத்து பல்வேறு அமைப்பிலிருந்து வரக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும், குறிப்பாக எங்களுடைய தோழர் சென்னை தோழர் குணசேகரன் அவர்கள் உட்பட அனைத்து தோழர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், வணக்கம்.
நான் தலைமை உரையில் ஆற்ற வேண்டிய.